Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உச்சமான சுக்கிரன். பாருங்க, உச்சமான சுக்கிரன் உங்க வாழ்க்கை எந்த உச்சத்துக்கு கொண்டு போக போகுது, இதோடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். வருகின்ற ஜனவரி மாசம் 28ஆம் தேதி இந்த சுக்கிர பகவான் புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாவத்திலிருந்து 4ஆம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், உச்சமாகிறார். யாரு கூட சேர்ந்து உச்சமாகிறார்? ராகு பகவானுடைய சேர்ந்து உச்சமாகிறார். அந்த ராகு சுக்கிர நினைவு உங்க வாழ்க்கையை எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, அதற்கான வீடியோ தான். ஏன்னா சுக்கிர பெயர்ச்சி அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா சுக்கிர தசை வந்தாதான் ஒரு சில பேர் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னு. ஏன்னா இப்ப உச்சமாகிறார். எது வரைக்கும்? மார்ச் மாசம் 1ஆம் தேதி வரை அவர் உச்சமாகிறார். அதுக்கப்புறம் அவர் வக்ரமாகிறார். நம்ம உச்சமான நேரத்துக்கு என்னென்ன பலன் 12 ராசிக்கு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, இதுலயுமே கடகராசிக்காரங்க நல்ல ஒரு குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கடகராசி தான். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நிறைய கற்பனை திறன் கடகராசிக்காரங்கிட்ட இருக்கும். கடகராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கடகராசிக்காரங்க எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை அடையுங்கிற சிந்தனை கடகத்துக்கிட்ட உண்டு. இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு யாரு இருப்பாங்க? கடகராசிக்காரர் இருப்பாங்க. எப்போதுமே ஒரு குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் கடகராசிக்காரர் அதிகமா இருக்கும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபராக இருப்பாங்க கடகராசிக்காரர். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது மேல நிறைய ஒரு ஆசை இருக்கும் கடகத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த உச்சமான சுக்கிரன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானா வர்றார்.
ஏன்னா நிறைய பேருக்கு இதுல சுக்கிர தசை ஒரு சில பேருக்கு இந்த கடகராசியை பிறந்தவங்களுக்கு இருக்கும். டக்குன்னு பாருங்க, ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க. ஆனா இருக்கிறதுல 20 வருஷம் ஒரே திசை கிரகம்னா அந்த சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. டக்குன்னு ஒரு பெரிய லெவலுக்கு வர்றாருன்னா அவங்க ஜாதகத்துல பாருங்க, சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பார். தேவகுரு, அசுரகுரு, இவர் அசுரகுரு, அவர் தேவகுரு. யாருக்குமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஒரு மனிதனா பிறந்த ஆசை இருக்கணும். அவருக்கெல்லாம் பாருங்க, அந்த ஆசையை காட்டக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான சொல்றாங்க. ஆடம்பர காரு, சொகுசு பங்களா, கலை, இசை, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய அதிப்பு தான். அதிதான் இந்த சிற்பிக்கலை எல்லாமே இந்த சுக்கிர பகவான் வந்து ஜாதகம் நல்லா அனுகூலமா இருக்கும். இனிப்புக்கு காரகர் யாரு? சுக்கிர பகவான் தான். ஸ்வீட்டு கடை வச்சிருக்காங்கன்னா எல்லாமே சுக்கிரன் தான். ரெடிமேட் கடை வச்சிருக்காங்களா சுக்கிரன் தான். அழகான பொருட்களை வச்சு வியாபாரம் பண்றாங்களா அவங்களாம் சுக்கிரன் தான். ஃபேன்சி ஸ்டோர், இந்த கலை, இது எல்லாமே அவங்க ஜாதகத்துல பாருங்க சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பாரு. பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும்னா யாரு வேணும்? சுக்கிர பகவானுடைய தயவு வேணுங்க. அதனால இந்த கிரகத்துக்கு முக்கியமான ஒரு இது கொடுக்குறாங்க. எப்படின்னா முக்கியமான ஒரு கிரகத்தை இந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. அந்த பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி உச்ச பெயர்ச்சி உங்க உச்சமான பலனை எப்படி கொடுக்க போகுது உங்களுக்கு பாருங்க. சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதியா ஃபர்ஸ்ட் வர்றாரு? 4ஆம் வீட்டு அதிபதியா வர்றாருங்க. அவர் தாங்க நான் சொன்னேன்ல, வீடு நல்ல வீடு, நல்ல காரு, பங்களா எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான் வர்றாரு. ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், உல்லாச காரு, பங்களா எல்லாமே சுக்கிர பகவான் காரகர். அடுத்து உங்களுடைய ஆசை லாபத்தை காட்டக்கூடிய கிரகர் யாரு? சுக்கிர பகவான் தான். மேல் படிப்பு, பட்ட படிப்பு, அந்தஸ்து, கௌரவம், லாபம், இது எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய காரகம். ஒரு மனுஷனுக்கு 11ஆம் பாவம் நல்லா இருந்தா நல்லா இருக்குங்கிறாங்க வாழ்க்கையில. உபஜெயஸ்தானம் சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன? உபஜெயஸ்தானம். இது ஒரு மனிதனை மேல் மேல மேல கொண்டு போகும். அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கும். ஏன்னா கடக ராசியை பொறுத்தவரை சுக்கிரன் வந்து பகை கிரகங்கிறாங்க. எல்லாத்துக்கும் பகை கொடுப்பான்னு அப்படி கொடுக்க மாட்டார். லக்னத்துல இருந்து சுக்கிரன் நல்லா வரா கெட்ட வரான்னு பார்க்கணும். நல்லா இருந்தாதான் இங்க நல்ல பலன், அங்க இல்லைன்னா கெட்ட பலன் தான். 100க்கு 20% தான் வேலை செய்யும் கோச்சாரங்கிறது. 80% உங்க விதி ஜாதகம் தான் உங்களுக்கு வேலை செய்யும் முழுக்க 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 முழுக்க. இப்ப சுக்கிர வருது வர்றாரா, இல்ல தசாபதி சுக்கிரனுடைய புத்தி வருதா, சுக்கிர தசை வருதா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. கரெக்டான ஒரு பலன் இருக்கும். ஏன்னா கடகராசிக்காரா சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. அதனால சொல்றேன் நான். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கடகராசி. அஷ்டம சனி, இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு கொடுத்திருந்தீங்க. சனி வக்ர நிவர்த்தி பயிற்சியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பாருங்க. ஏன்னா அந்த சனி பகவான் அப்படிப்பட்ட ஒரு தடையில கொடுத்தாரு கடகராசியை பொறுத்தவரை. ஏன் நிரந்தரமா இன்னும் வேலை கிடைக்காம நிறைய பேர் தடுமாறுறவங்க பல பேர் கடகராசியில.
கடன் பிரச்சனை பார்க்காதாலே இல்லை, கண்டிப்பாக கடன் பிரச்சனை, ஒரு நகையோ பணம் ஏதாச்சும் ஒரு இதை வந்து வச்சிருப்பார், அடவு வச்சிருப்பார்னு நம்ம சொல்லலாம். எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, அப்பாவுடைய உடம்பு பிரச்சனை, கணவனுக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மைகள், திடீர் பிரச்சனை, திடீர் கண்டங்கள், இதெல்லாம் பார்த்தா கேட்டு பாருங்க. ஏதாச்சும் ஒண்ணு, ஆமா நான் சந்திச்சேன், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை சந்திச்சேன், மனைவி கிட்ட ஒரு கெட்ட பேரை சந்திச்சேன், எனக்கு திருமணம் நடக்கல, திருமணம் தள்ளி தள்ளி போகுது, ஏன் என் தலைவிதி இப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவார். ஒரு குழப்பத்துக்கே உள்ளாக்கி ஒரு நிலையை ஒரு சில பேருக்கு உண்டு பண்ணி உட்கார வச்சுச்சு சனி பகவான். அதான் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாதுங்கிற. ஆனா சனி பகவான் கொடுக்கல யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க பழமொழி. இது எல்லாத்துக்குமே கெடுத்திருக்காதுங்க. கடகராசிக்காரங்க நிறைய பேர் டாப்பா வந்தவங்க பல பேர், அதையும் நம்ம சொல்லலாம். அஷ்டம சனி எங்கேயோ ஒருத்தருக்கு போய் லாபத்தை கொடுத்துட்டு போயிடும், எதிர்பாராத லாபத்தை கொடுத்துட்டு போயிடும். ஏன்னா திடீர் யோகம் எட்டுலங்கிறது திடீர் யோகம். எல்லாம் கெட்ட விஷயத்தை தயவு செய்து எடுத்துடாதீங்க. திடீர் யோகம். இப்ப என்னன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு, அடுத்து உங்களுக்கு சனி பெயர்ச்சி வரப்போகுது. இந்த வீடியோ நம்ம கண்டிப்பா போடுவோம். அப்ப நிறைய பேருக்கு இந்த சனி பகவானுமே கெடுக்க மாட்டார், நல்லதை மட்டும் தான் செய்ய போறாரு. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பார்க்கணும். சுக்கிரன் உங்களுக்கு எங்க இருக்காரு? 9ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. நான் எல்லாமே கொடுக்குறேன், நீ தைரியமா பயணி, கஷ்டப்படாம சம்பாதிக்கிறாரு சுக்கிர பகவான். உங்களுடைய கஷ்டத்தை குறைக்க தான் நான் வந்திருக்கேங்கிறார். ஏன்னா நாளுங்க சுகங்க, நிம்மதியான சுகம் வேணும்ல, அந்த சுகத்தை நான் கொடுக்குறேங்கிறாரு. அப்ப கொடுக்கக்கூடிய கிரகம் வருது, அதை எடுத்துக்க நீங்க ரெடியா இருக்கணும். உங்க ஜாதக தசாபதி சுக்கிரனுடைய புத்தியோ இல்ல சுக்கிரனுடைய விஷயமோ வரணும். வந்தா இப்ப யோகம் உங்களுக்கு, இல்லைன்னா யோகம் இல்லை. அதுக்கான நேரம் தான் இப்ப வருது. வெளிநாடு வெளியூர் போறவங்க தைரியமா போகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், முதல் பாயிண்ட், வெளிநாடு வெளியூர் போறவங்க தைரியமா போகலாம். வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாத்தலாம். அதுக்கான அனுகிரகம் உங்களுக்கு முழுக்க வந்துருச்சு. ஏன்னா நிறைய பேருக்கு குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள், ஆசை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பார்க்காத ஆளே இல்லை கடகராசிக்காரங்க. இப்ப வேலை உத்தியத்துல இடத்தை மாத்தலாம், வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்கிறார். இங்க வேலை பார்க்கறவங்களுக்கும் நிறைய பேருக்கு ப்ரமோஷன் தேடி வருது. என்னது, இங்க வேலை பார்க்கறவங்களுக்கும் ப்ரமோஷன் தேடி வருது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு அழகா சூப்பரா கொடுப்பார். 6ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அப்ப லாப வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள் கடகராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு ப்ரமோஷன்கள் தேடி வருது.
பட்டைய கிளப்பக்கூடிய நேரம் வருது இந்த கடகராசி. அதனால சொல்றோம், வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, தைரியமா பயணிங்க. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்தை மாத்த போகுது. வேலை கிடைக்காம வேலை கிடைக்கும், வேலை பத்தி ஒரு தடை இருக்காது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கிறார். கடகராசியை பொறுத்தவரை டைமிங் பக்காது, கடன் பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை எதுவுமே இருக்காது, எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்ப கோர்ட்டு கேஸு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, எப்படிப்பட்ட கேஸா இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வருது கடகராசியை பொறுத்தவரை. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. இப்ப இட பிரச்சனை இருக்கா, பூமி பிரச்சனை இருக்கா, எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏன்னா அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை, வேலை ஒரு பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, இது மாதிரி நிறைய தலையில பார்த்துட்டாங்க கடகராசிக்காரங்க. பார்க்க மாட்டீங்க, கவலையப்படாதீங்க. நேரம் நல்ல நேரம் வந்துருச்சு. இந்த சுக்கிர பகவான் கொடுத்துருவாரு. சுக்கிரன் ராகு சனி 3 கிரகம் நல்லா இருக்க மட்டும் ஜாதகத்தை எடுத்து பிரட்டி அப்படியே பாத்துக்குங்க. நல்லா இல்லைன்னா அந்த பலன் கிடையாது, நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. அதே மாதிரி வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரும். படிப்பு கல்வியில டாப்பான ஒரு பொசிஷன். வெளிநாட்டை படிச்சாலும் சரி, இல்ல வெளியூர்ல படிச்சாலும் சரி, அவங்களுக்கு படிப்பு கல்வியில நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பார். பொருளாதார வருமானம் இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்ப நல்லா இருக்கும்? சூரிய பகவான் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு, புதனும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதனால வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலமா அமையக்கூடிய நேரம் வருது. அரசாங்கம் மூலம் எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த கடகத்தை பொறுத்தவரை. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே அழகா அளவு அற்புதமா கொண்டு வந்து கொடுக்குறாரு. இதுல நான் கெட்ட விஷயம் சொல்லக்கூடிய அமைப்பே இல்லை. அரசியல்வாதிக்கும் சரி நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். படிப்பு கல்வியில டாப்பா கொண்டு போயிடுவாரு. அதாவது இந்த கடகராசிக்காரங்களை கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நேரம். ஏன்னா நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை தான் இங்க மைனஸா இருக்குது. இனிமே அந்த பிரச்சனை இருக்காது. திருமணத்துல நல்லா கைக்கூடி வரும், திருமணம் சார்ந்த பிரச்சனை சரியாகும், அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும், வெளிநாடு யோகம் போவீங்க, வெளியூர் போவீங்க, தொழில்ல நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. கடகத்தை பொறுத்தவரை தொழில்ல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலம் உண்டு நிறைய பேருக்கு. வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி போவாங்க, வேற கண்ட்ரிலே தொழில் பண்ணலாங்க. அதுக்கான அமைப்பு நிறைய பேருக்கு இருக்குங்க கடகராசிக்காரங்களுக்கு. 9ஆம் இடத்த சுக்கிரன் தான் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாருங்க. அப்பாவுடைய சொத்துக்கள், அம்மாவுடைய சொத்துக்கள், இது எல்லாமே சரியாகுங்க. உடம்பு பிரச்சனை இருக்காதுங்க. மருத்துவ செலவு இனிமே குறைப்பாருங்க. இனிமே இந்த பரிவர்த்தனை யோகம் குறைச்சு போடும் உங்களுக்கு. லாபம் வருமானம் பெருங்கொண்ட பணம் லாட்டரி யோகத்தை பத்தி எடுக்கலாமா வேணாமாங்க? 100க்கு 100% எடுத்துருங்க. வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க கடகராசிக்காரங்க லாட்டரி யோகத்தை எடுத்தா கண்டிப்பா அந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக பத்தி தசாபதி பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம்.
மருத்துவ படிப்பு, ஆசிரியர் படிப்பு, மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே தேடி வருது. கடகராசியை பொறுத்தவரை களை கட்டக்கூடிய நேரம் பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும். ஸ்போர்ட்ஸ் லைன் நல்லா இருக்கும். நெருப்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும். இரும்பு சம்பந்த துறை நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும். மருத்துவர் வேலை நல்லா இருக்கும். இது எல்லாமே இந்த டைம் நல்லா இருக்கு, பாத்துக்கோங்க. கடகத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங் அழகா ஆரம்பிச்சிருச்சு. பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. நட்சத்திர பலன் பார்ப்பதில் முதல் நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரத்துல பிறந்த ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம் யாருக்குன்னா புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்ககிட்ட இருப்பாங்க. இவங்க எதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க. நல்ல ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பல வாட்டி யோசிப்பாங்க ஒரு விஷயத்தை. இனிமே அவங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசாங்க வேலை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல ஒரு சேஞ்சு. ஏன்னா வேலை சரியா கிடைக்கல, எல்லாமே பிரச்சனையா இருக்குது. அந்த வேலை தடை, கடன் பிரச்சனை எல்லாம் விலகுது. உடம்பு சார்ந்த பிரச்சனை விலகுது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. அரசாங்க வேலை நடக்குது. அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலம் வருது. நகை கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்குங்க உங்கள்கிட்ட. உங்க மாதிரி யாரும் உழைக்க முடியாது. கடுமையான உழைப்பாளிகள் பூசணத்துல பிறந்தவங்க. இனிமே டைமிங் பக்கவா இருக்கு பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை இடமாற்றம், தொழில் மாற்றங்கள், இரும்பு சார்ந்த துறைகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கட்டிட சம்பந்த துறை எல்லாமே சூப்பரா இயங்கக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க பூசணத்துல பிறந்தவங்க, இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய ஒவ்வொரு பாதையும் ஒரு வெற்றி வெற்றி பாதையா நீங்க போகக்கூடிய நேரம் வருது இந்த பூசத்துல பிறந்தவங்களுக்கு. நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க எதுலையுமே டேலண்டான குணம் இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க, சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. ஒரு புத்திசாலி குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ITI field, share marketing, commission agency, real estate business, வெளிநாடு யோகம், வெளியூர் எல்லாத்துலையும் உங்க ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க நீங்க இருப்பீங்க. இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, அரசாங்க வேலை, அரசு அனுகூலங்கள், நான் வேலை உத்தியோகத்தில் ஒரு தடை இருந்திருக்குமே இருக்காது. ஐடிஐ ஃபீல்டில் நல்ல ஒரு மாற்றங்கள், படிப்பு கல்வி, இந்த டீச்சிங் லைன் எல்லாமே பாருங்க, நல்ல ஸ்போர்ட்ஸ் லைன், விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகாக அமையக்கூடிய நேரம் இந்த ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க அழகான ஒரு யோகத்தை கொடுக்குற. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலையில ஒரு ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குற. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.